Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். மாணவர்கள் வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சி. அரசு பள்ளியில் நடைபெற்ற குழந்தைகள் தின விழாவில் கற்பகம் உயர்கல்வி அகாடமி முதல்வர் பேராசிரியர் கதிரவன் பேச்சு. அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் தேசிய கௌரவ தலைவர் முன்னாள் நீதியரசர் மாண்புமிகு கற்பக விநாயகம் அவர்களின் வழிகாட்டுதல் படி இந்த அமைப்பின் நிறுவன தலைவர் முனைவர் ஆர் கே குமார் தலைமையில் குழந்தைகள் தினவிழா கோவை annur காட்டம்பட்டி அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு மாநில பொதுச் செயலாளர் வி எச் சுப்பிரமணியம், துணைத் தலைவர்கள் முன்னாள் வட்டார போக்குவரத்து அலுவலர் கிருஷ்ணசாமி, செந்தில்குமார், இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் சண்முகசுந்தரம் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக கட்டிடக்கலை பீடம் கற்பகம் உயர்கல்வி அகாடமியின் முதல்வர் கதிரவன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் மாணவர்களிடம் உரையாற்றுகையில், உலகில் முதன்முறையாக குழந்தைகள் தின விழா சுமார் நூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு முன்பே ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள சார்லஸ் ஃபாதரியார் குழந்தைகளை மகிழ்விக்க அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் பிப்ரவரி மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையை கொண்டாடினார். அந்த சமயத்தில் அனைத்து குழந்தைகளையும் அழைத்து அவர்களுடன் கொண்டாடினார். அது காலப்போக்கில் பல்வேறு மாற்றங்களை அடைந்து விட்டது என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், இந்தியாவின் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதம மந்திரி நேரு அவர்களை அன்புடன் குழந்தைகள் நேரு மாமா என்று அழைப்பார்கள். குழந்தைகள் நல்ல கல்வி கற்க வேண்டும், அவர்களை நல்லபடியாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று பணியாற்றினார். அவரது மறைவிற்கு பிறகு அவரது நினைவினை போற்றும் வகையில் இன்றைய தினம் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆகவே குழந்தைகள் நல்ல கல்வி கற்று வளர்ச்சி அடைய வேண்டும், அப்போதுதான் நமது நாடு வளர்ச்சி அடையும் என்று தெரிவித்தார். ஆகவே மாணவர்களாகிய நல்ல முறையில் கல்வி கற்று நாட்டை உயர்த்திட வேண்டும் என்றும் பேசினார். அவரைத் தொடர்ந்து இந்த அமைப்பின் நிறுவன தலைவர் முனைவர் ஆர் கே குமார் மற்றும் பொதுச் செயலாளர் வி எச் சுப்பிரமணியம் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். இந்த நிகழ்வில் சிகாமணி, மகேஷ் பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் நிறைவாக மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர் கதிரவனுடன் இணைந்து அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் முனைவர் ஆர் கே குமார் மற்றும் பொதுச் செயலாளர் வி எஸ் சுப்பிரமணியன் ஆகியோர் இனிப்புகளை வழங்கி சிறப்பித்தனர்.